முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றிய பேச்சுக்கள் அடிபடும் பொழுதெல்லாம் இன்னொரு பெயரும் சேர்த்தே அடிபடும். அது என்ன பெயர் அப்படின்னா, முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய தோழி சசிகலா அவர்களுடைய பெயரும் சேர்த்தே அடிபடும். சசிகலா அவர்களுடைய பெயர் மட்டும்தான் சேர்த்து அடிபடுமா என்றால் இல்லை, இளவரசி என்கிற ஒரு பெயரும் சேர்த்து அடிபடும். இளவரசி என்கிற ஒரு பெயர் மாத்திரம்தான் அடிபடுமா என்று பார்த்தால் இல்லை, சுதாகரன் என்கிற ஒரு பெயரும் சேர்ந்து அடிபடும். சரி, இவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு தொடர்பு இருக்கிறது என்று நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்களுடைய குடும்பத்தார் என்று நம்ம சொல்லலாம். சசிகலா அவர்களுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் பெருசாக இருக்குது. நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அடிக்கடி நம்ம கேள்விப்படக்கூடிய பெயர்கள், அவர்களுக்கும் அந்த பெயர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அப்படின்னா, ஏன் இதை மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இது எடுத்துட்டோம்னா போயிட்டே இருக்கும். இவங்க இவங்க அவங்க அவங்க அவங்களுடைய பிள்ளைங்க, அந்த பிள்ளைகளுக்கு அவங்க அப்படி இப்படி அப்படின்னு நிறைய போயிடும். அப்படிங்கிறதுனால அடிக்கடி நம்ம செய்திகளில் கேள்விப்படக்கூடிய பெயர்களை மாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பெயர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று நம்ம ஓரளவுக்கு சுருக்கி அதே நேரத்தில் தேவையான அளவு மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சசிகலா அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நெருங்கிய தோழி. நெருங்கிய தோழியாக இருந்த காரணத்தினால் சசிகலாவோடு நிப்பாட்டாமல் இன்னும் அவருடைய பிற சொந்த பந்தங்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்தது. போயஸ் கார்டனிலேயே சென்று தங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய சொந்தத்தினுடைய ஆதிக்கம் வளர்ந்தது. அவர்களுடைய அந்த குடும்பத்தினுடைய ஆதிக்கம் அரசியலில் மறைமுகமாகவே இருந்தது. சரி, நம்ம அவர்களுடைய சொந்தங்களை யார் யார் என்று பார்ப்போம். சசிகலா அவருடைய கணவர் நடராஜன், இது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சதுதான். அடுத்து சசிகலாவின் அக்கா வனிதாமணி. சசிகலாவுடைய அக்கா வனிதாமணி என்கிற பெயர் அவ்வளவாக செய்திகளில் கேள்விப்படவில்லை என்றாலும் அவர்களுடைய மகன்கள் செய்திகளில் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய நபர்கள் தான். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம், சசிகலாவுக்கு வந்து அக்கா இருக்காங்க வனிதாமணி அப்படின்னு. அதே போல் சசிகலாவுக்கு அண்ணன் இருக்கிறாங்க சுந்தரவதனன் அப்படின்னு. அதே போல் சசிகலாவுக்கு இன்னொரு அண்ணன் இருக்கிறாங்க வினோதகன் அப்படின்னு. இன்னொரு அண்ணனும் இருக்கிறாங்க ஜெயராமன் அப்படின்னு. அதே போல் சசிகலா அவர்களுக்கு தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, அவருக்கு பெயர் வந்து திவாகரன். சரிங்களா? அடுத்து இந்த சசிகலாவுக்கு அக்கா ஒருத்தங்க இருக்காங்க சொன்னாங்க இல்லையா, வனிதாமணி. அவர் செய்திகளில் அடிக்கடி வரமாட்டாங்க. அவருடைய மகன்கள் யார் யார் வருவாங்கன்னா, தினகரன் அவருடைய மகன், பாஸ்கரன், சுதாகரன். இந்த மூன்று பேருமே தினகரன், பாஸ்கரன், சுதாகரன், இந்த மூன்று பேருமே சசிகலாவுடைய அக்கா வனிதாமணியின் மகன்கள்.
அடுத்தது நீங்கள் டாக்டர் வெங்கடேஷ் அப்படின்னு பேர் அடிக்கடி கேள்விப்படுவீங்க. இவர் யார் அப்படின்னா சசிகலாவுடைய அண்ணன் சுந்தரவதனன், அவருடைய பையன்தான் டாக்டர் வெங்கடேஷ் என்பவர். அடுத்து சசிகலாவுடைய அண்ணன் வினோதகன், அவங்களுடைய பசங்க பார்த்தீங்கன்னா மகாதேவன், தங்கமணி அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு நல்லா தெரிந்த பெயர் இளவரசி. இது யார் அப்படின்னா சசிகலாவுடைய அண்ணன் ஜெயராமன், இவருடைய மனைவி தான் இளவரசி. இவங்களுடைய பிள்ளைகள் தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணபிரியா, சசிகலா, விவேக் அப்படின்னு இருக்காங்க. இந்த விவேக் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஜாஸ் சினிமாவுடைய சிஇஓ அவர் தான். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை சொன்னால் அது பெருசாக போயிட்டே இருக்கு என்பதால் இந்த அளவுக்கு கூட நிப்பாட்டிக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் தெரிந்து கொண்டாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று நான்.